பம்ப் செட்டில் அடிபட்ட காகம். Who please subscribe Kids Tamil channel. ஒரு சிறிய அழகான கிராமம். அந்த கிராமத்தில் வயல்கள் பசுமையாக இருந்தன. எங்கும் காற்றில் நெல்வாசனை. வயலில் பம்ப் செட் வைத்து தண்ணீர் எடுத்துக் கொண்டிருந்தான் விவசாயி ராமசாமி. பம்ப் செட் முழு சத்தத்தோடு ஓடிக்கொண்டிருந்தது. டக் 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 என்று சுழலும் சக்கரம், அதனுடன் சுற்றும் பெல்ட் எல்லாம் வேகமாக இயங்கிக் கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் ஒரு கருப்பு காகம் வானில் பறந்து வந்தது. பல மணி நேரமாக பறந்ததால் மிகவும் தாகமாக இருந்தது. ஆஹா, தண்ணீர்! எங்காவது குடிக்க கிடைத்தால் நல்லா இருக்கும் என்று எண்ணியது. அது பம்ப் செட்டின் அருகே அமர்ந்து உள்ளே பார்த்தது. அங்கே தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. காகத்தின் சிந்தனை. காகம் நினைத்தது, நான் இங்கே இறங்கி குடித்துவிட்டால் எனக்கு தாகம் தீர்ந்துவிடும். எவ்வளவு நல்ல தண்ணீரோ! ஆனால் அது கவனிக்கவில்லை. பம்ப் செட்டின் அருகே இருந்த பெரிய பெல்ட் சுழன்று கொண்டிருந்தது. அதில் இறங்கினால் ஆபத்து என்பதை அது உணரவில்லை. விபத்து! காகம் திடீரென்று பம்ப் செட்டின் மேல் பாய்ந்தது. ஆனால் அது தவறி சுழலும் பெல்ட்டின் மேல் விழுந்துவிட்டது. டக் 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 என்று சுற்றிய பெல்ட் காகத்தை இழுத்து அடித்தது. காகம் பயந்து கத்திக் கொண்டே பறக்க முயன்றது. ஆனால் சிறகுகள் வலியுடன் துடித்தன. ஒரு சில நொடிகள் போராடி அது கடினமாக பம்ப் செட்டிலிருந்து விலகி தரையில் விழுந்தது. பறவைகளின் உரையாடல். அந்த காகத்தை பார்த்து அருகில் இருந்த புறா சொன்னது, அண்ணா, நீ ஏன் அப்படி அவசரமாக பாய்ந்தாய்? சுழலும் பெல்ட் எவ்வளவு ஆபத்தானது தெரியாதா? காகம் வலியுடன் மூச்சு விட்டபடி சொன்னது, எனக்கு தாகம் அதிகமாயிருந்தது. அதனால் நான் சிந்திக்காமல் பாய்ந்து விட்டேன். இப்போதுதான் தெரிகிறது, எங்கோ ஆபத்து இருக்கிறதோ அங்கே சும்மா போவது கூடாது என்று. பாடம். அந்த நாளிலிருந்து காகம் எப்போதும் எச்சரிக்கையுடன் நடந்தது. தண்ணீர் குடிக்க வேண்டுமென்றால் பாதுகாப்பான இடத்தைத்தான் தேர்ந்தெடுத்தது. கிராம பறவைகள் எல்லாம் அந்த கதை கேட்டதும் ஒரே கருத்தில் இருந்தன. ஆசை, அவசரம் நம்மை ஆபத்தில் தள்ளும். சிந்தித்து நடந்தால்தான் நமக்கு நன்மையூ. நல்லொழுக்கு. எப்போதும் சிந்தித்துதான் செயல்பட வேண்டும். ஆசையோ அவசரமோ நம்மை தவறான பாதைக்கு இட்டுச் செல்லக்கூடாது. பாதுகாப்பு முக்கியம். எச்சரிக்கை நம்மை காப்பாற்றும்.